சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்?
நம்ம இது வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம், இனிமே என்ன பண்ண போகிறோம், அதை எதுக்காக பண்ணுறோம், இதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய ஸ்கூல் லைஃப்லேருந்து வந்தால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் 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 சரி, ஸ்கூல் லைஃப்பை கேட்டுருவோம்.
நான் பிறந்தது வந்து திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு வில்லேஜில்.
ம்
ஒரு பெரிய படிப்பு தான் படித்தேன், எட்டாவது வரைக்கும் படித்தேன்.
பெரிய படிப்பு, சூப்பர்.
ஆமாம், படிப்பு மண்டையில் ஏறலை.
ஆமாம்.
ஆனால் வீட்டில் வந்து ஒரே தொந்தரவு படிக்கணும்னு சொல்லிட்டு, அதனால் சொல்லாமல் கொள்ளாமல் பஸ் ஏறி மெட்ராஸ் வந்து ஓடி வந்துட்டேன்.
ம் சென்னைக்கு ஓடி வந்துட்டாங்க.
ஆமாம். அப்புறம் வந்துட்டு மாமா வந்து சலூன் வச்சுருந்தாரு.
ம்
மாமா கடையில் வந்து இருந்து வேலை கற்றுக்கிட்டேன். ஒரு ஒன் இயரில் ஒரு வருஷம் ஆச்சு
ம்
வேலை கற்றுக்கிட்டு. அப்புறம் அவருக்கு வந்து நார்மலாக அந்த ஹேர் கட் சேவிங்கு, கலரிங் இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். நம்ம இன்னும் கொஞ்சம் நான் நல்லா கற்றுக்கணுன்றக்காக வந்து அங்கே இருக்க சின்ன சின்ன கடைகளெல்லாம் போய் வந்து ஒரு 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 வாட்டி ஒரு ஒரு சலூனில் ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து ஒர்க் பண்ணி அங்கே என்ன மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன்.
ம்
ஓரளவுக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்ச உடனே பியூட்டிஷியன் பற்றி கற்றுக்கணுன்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்போது ஒரு நாள் ஒரு விள இது பேப்பரில் வந்து விளம்பரம் பார்த்தேன்.
ம்
இந்த மாதிரி நிறைய ஆக்டர்ஸ்லாம் என் கடைக்கு வருவாங்க, வந்து அவங்களுக்குலாம் ஹேர் கட் பண்ணுற பண்ணுறதுக்கு ஆள் தேவை அப்படின்ட்டு விளம்பரத்தை பார்த்தோன்னே, சரி அங்கே போனால் நல்லா நடிகர்கள்லாம் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆசையில் அங்கே போயிட்டேன்.
ம் அப்படின்னு ஒரு ஆசையில் ஓட்டிங்க.
தி நகர் தி நகர் தி நகருக்கு.
ம் டி நகருக்கு.
அங்கே வந்து பியூட்டிஷியன் தெரிஞ்சால் தான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
அதனால் வந்துட்டு அவங்களே அகாடமி வச்சுருந்தாங்க. அப்போது அங்கேயே சேர்ந்து கோர்ஸ் முடிச்சுட்டு பார்ட் டைமாக அங்கேயே ஒர்க் பண்ணி ஆரம்பித்தேன்.
ம்
அஞ்சு மணி வரைக்கும் கிளாஸ் நடக்கும்.
ஆ
கிளாஸ் முடிச்சோன்னே அவங்க பக்கத்துலேயே தான் சலூனு.
ம்
அப்புறம் அங்கேயே வேலைக்கு சேர்ந்துட்டு அங்கே வந்து க்ளீனிங் ஒர்க்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஹேர் கட்லாம் பண்ண விடலை, இன்னும் நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
அங்கேயே க்ளீனிங் ஒர்க்கை பண்ணிக்கிட்டு அப்படியே சின்ன சின்ன பசங்களுக்கு வந்து எடுக்க ஆரம்பித்தேன். அங்கேயே அங்கேயே தங்கிக்குவேன். அங் அங்கே ரூம் கொடுத்துட்டாங்க.
அவங்களே வந்து ரூம் கொடுத்துட்டாங்க.
ஏன்னா அங்கேயே வேலை செய்கிறேன்னு அங்கேயே ரூம் கொடுத்துட்டாங்க.
சாப்பாடு ம் அவங்களே பார்த்துக்கிட்டாங்க.
சாப்பாடு அவங்களே கொடுத்துருவாங்க. அப்புறம் அந்த நான் ஒரு பத்து பேர்கிட்ட வேலை பார்த்தவங்க.
ம்
அந்த பசங்க நல்லா மிரட்டுவானுங்க, டேய் தம்பி அதை இருறா இதை இருறா. அந்த வேலை செய்யும் போதெல்லாம் வந்து பா
உங்களுக்கு சீனியர் அவங்களாம்.
அவங்க வேலை செய்யலாம் வந்து பார்க்க விட மாட்டாங்க.
ஓ
என்னடா நம்மளை இப்படி ப கற்றுக்க விட மாட்டாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் ஓனர்கிட்ட வந்து சொல்லிவிட்டு அந்த பசங்களுக்கு வந்து நான் வந்து ப பண்ண ஆரம்பித்தேன்.
ம்
இப்போ பசங்க வந்து நம்ம வந்து பெருசாக எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க.
ஆமா. அவங்க
ஆமாம். அப்போது அவங்களுக்கு வந்து நானே புதுசாக வந்து ஒரு க்ரியேட்டிவாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பண்ணி விட ஆரம்பித்தேன்.
இப்போ பசங்கன்னா வெளிய இருந்து வந்த பசங்களா?
சரி, வெளியே இருந்து வந்த பசங்க, ஸ்கூலு ஸ்கூல் படிக்கிற ஹேர் கஸ்டமர்ஸ் தான்.
இல்ல அவங்க வேலை செஞ்ச ஆ கஸ்டமர்ஸ்.
ஆனால் பெரிய ஆள் எடுக்க பெரிய ஆள்லாம் இப்போ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் எதனா பண்ணுவோம்னு சொல்லிட்டு பயந்து போய் அந்த சின்ன பசங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுக்க ஆரம்பித்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக போனோடனே எனக்கு வந்து ஒரு தைரியம் வந்துருச்சு.
ம். சரி, சரி. ம்.
பரவாயில்ல வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல அப்படின்னோடனே அடுத்து இந்த பசங்க வர வர வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண ஆரம்பித்தேன். பண்ணுறதே பண்ணாமல் புதுசு புதுசு புதுசாக கொஞ்சம் பண்ண ஆரம்பித்தோடனே அவங்க கூப்பிட்டு வருவாங்கள்ல, அவங்க அப்பாங்கெல்லாம் பார்த்துட்டு நல்லா பண்ணுறேன்ட்டு அவங்களும் என்கிட்டயே பண்ண ஆரம்பித்தாங்க.
ம்.
இந்த மாதிரி பண்ண பண்ண வந்துட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிது. டிப்ஸை பார்த்தோன்னே இன்னும் வந்து ஒரு ஆர்வம் வந்துருச்சு. ஏன் அப்போது சர்வீஸ் நல்லா பண்ணோம்னா நிறைய டிப்ஸு கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த காசு மேலே வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை வரும்ல சின்ன வயசில்.
டிப்ஸ் கிடைக்கும். ம்.
அப்போது நல்லா ஒரு கேர் எடுத்து பண்ண ஆரம்பித்தேன். பண்ண ஆரம்பித்தோன்னே நல்லா டிப்ஸும் கிடச்சிது. எனக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு கிளைண்ட்ஸ் வந்து வந்துட்டாங்க. அங்கே வந்து பார்த்தோன்னே ஓனரும் பார்த்துட்டு பரவாயில்ல நிறையா பையன் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அவரும் சம்பளத்தை வந்து ஏற்றி கொடுத்து ஏற்றி கொடுத்துட்டு அங்கேயே நல்லா பார்த்துக்கிட்டாரு அவரும்.
ஆ. ஏத்தி குடுத்தாங்க.
அப்புறம் நாட்கள் போக போக என்னாச்சுன்னா வந்துட்டு கிளைண்ட்ஸ் வந்து என்னை வந்து தேடி வர ஆரம்பித்தாங்க.
ம்.
அதாவது வரோம் பத்து வருஷமாக ஒர்க், அதாவது ஏழு எட்டு வருஷமாக ஒர்க் பண்ணுற ஆளுங்களும் அங்கே இருக்காங்க.
ம்.
ஆனால் அந்த இடத்துல வந்து நான் வந்து அவர் தங்கவேல்கிட்ட வந்து பண்ணிக்கிறேன்
ம்.
அப்படின்னு சொல்லும்போது வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு பெருமையாக இருந்தது.
உங்களுக்கு சந்தோஷமாயிருச்சு.
பரவாயில்ல, இவ்வளோ சீனியர் இருந்தாலும் வந்து நம்ம புதுசாக அந்த பையன்கிட்ட வந்து பண்ணிக்கிறாங்களா அப்படின்னோடனே அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் நல்ல சர்வீஸை கொடுக்கணுன்ட்டு அந் அந்த ஒரு ஆர்வமும் வந்துடுது.
ஒரு இன்னுமே இன்னும் ஒரு ஆர்வமும் உங்களுக்கு வந்திருக்கு.
அந்த ஒரு அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு அந்த எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அப்போ வந்து அதை நம்ம வந்து கரெக்டாக கொடுக்கணுமேன்ற ஒரு அக்கறையும் பயமும் வந்துருச்சு. நம்ம வந்து அதை மிஸ் இது பண்ணுறக்கூடாது மிஸ் பண்ணுறக்கூடாதுன்ட்டு வந்து நல்ல சர்வீஸை வந்து கொடுக்கணுன்றக்காக வந்து இன்னும் அந்த புதுசு புதுசாக வந்து அங்கேயே நானே டிஃப் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன்.
ம். மிஸ் பண்றக்கூடாது.
இப்போ ஒரு வாட்டி வராங்கன்னா ஒரு ஸ்டைல் பண்ணுவேன், அடுத்த வாட்டி வராங்களா அப்போ இன்னும் வேறு மாதிரி பண்ணுவேன்.
ம்.
இந்த மாதிரி ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு இதாக பண்ணி ஆனால் வந்து அவங்களுக்கும் பிடிக்கணும்.
ம்.
அந்த மாதிரி பண்ண ஆரம்பித்து அவங்களுக்கும் பிடிச்சிருச்சின்னொடனே நல்லா ஒரு தைரியம் வந்துருச்சு. எந்த கம்ப்ளைண்ட்டுமே வரல, நம்ம வந்து இன்னும் ட்ரை பண்ணலாம். இப்படியே ஒரு நாலஞ்சு வருஷம் அங்கேயே இருந்துட்டு அப்புறம் அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்தேன்.
ம்.
அப்புறம் சென்ட்ரலில் வந்து ஒரு கடையில் வந்து ஜாயின் பண்ணேன்.
ம்.
அங்கே ஒரு ஒன் இயர் இருந்திருப்பேன்.
ஆ.
அப்போ மால்டீவ்ஸ் வந்து போகிற ஒரு சான்ஸ் கிடச்சிது.
சென்னையோட லைஃப்லாம் பார்த்துட்டு உடனே வந்து வெளிநாட்டுக்கு போணும் அப்படின்னு.
ஆமாம், சரி வெளிநாட்டு எனக்கும் ஃப்ளைட்டில் போகணுன்ட்டு ஆசை.
அ சொய்யின்னு ஃப்ளைட்ல போயாச்சு.
சரி வெளிநாட்டையும் போய் பார்த்துடலாம் அப்படின்ட்டு போனேன்.
ம்.
போகும்போது ஒன்றுமே தெரில, நான் தைரியமாக போயிட்டேன். அங்கே திருவனந்தபுரத்துலேருந்து ஃப்ளைட்டு ஏறி அங்கே மா மாலி மாலின்றது தான் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு.
ஆ. ம்.
மாலியில் இறங்கி அங்கே இறங்கும்போதே ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா பாஷையும் தெரியல, ஆளுங்களை பார்த்தா ஒரு மாதிரியா பயங்கரமாக இருக்காங்க.
தெரியாது.
ஒரு ஒருத்தரும் பார்க்கும்போதே கரண்ட் பொருளாக அவங்களோட ஸ்டைல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம்.
இந்த வேலையெல்லாம் வந்து பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வந்துச்சு. அங்கே போய் இறங்குனே எல்லாம் தலையும் தான் பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு.
ஆ. ஆ.
சரி, இங்கே அங்கேயாவது பக்கத்தில் எங்கன்னா கடை இருக்குன்னு பார்த்தா அங்கே கடை இல்லை. அங்கேருந்து திருப்பி ரூமில் ஒன்று போட்டானுங்க. போட்டு ரெண்டு நாள் வந்து ரூம்லேயே தான் சும்மா ரூம்குள்ளேயே தான் இருக்கணும், வெளியே அனுப்பலை. சாப்பாடு மட்டும் தரானுங்க. சாப்பாடு கேவலமாக இருந்தது. என்னென்னு கேட்டால் அது என்னென்னு கேட்கவும் தெரியல. எதுக்குடா அங்கே போட்டிருக்கீங்க, நான் இங்கே தான்டா கூப்பிட்டு போகிறேன், அதையும் கே யார்கிட்டையும் கேட்குறதுன்னு தெரில.
யார் உங்களை வந்து கூட்டு போனவங்க இங்கேருந்து?
ஏஜென்ட் கூப்பிட்டு போய் அங்கே அவங்களும் ரூமில் போ வச்சிட்டாங்க.
ஏஜென்ட்டு. ஓ, சரி சரி.
அந்த கடை ஓனர் வந்து ஒரு ஒரு நாள் ஒன்றரை நான் போன மறுநாள் என்னமோ தான் வந்து வந்தார்.
ம்.
என்னமோ சொன்னார், ஒன்றுமே புரியல. போட் போட் போட்னாரு.
ஆ, ஓ, போட்டில் போகணும். ஆ.
என்னடா போட்டு போட்டுன்னு அப்புறம் பக்கத்தில் அவங்க ஆல்ரெடி அவங்க வந்து இருந்திருக்காங்க போல். நீ இருக்கிற இடம் வந்து இங்கே கிடையாது, வந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், அது வந்து ஒரு ஐலாண்டு, அது வந்து போட்டில் தான் கூப்பிட்டு போவாங்களா, அதான் நாளைக்கு தான் போட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க காலையில்.
ஓ. ம். அப்போ ஏரோப்ளைனில் ஃப்ளைட்டில் ஏறும்போது அந்த அனுபவமும் நம்ம வந்து போட்டிங் அனுபவமும் எப்படி இருக்கு?
நைட் டைம் பார்த்தாச்சு, போட்டிங் வந்துருச்சுன்னு அனுபவம். சரி போட்டிங் வேறு போகிறோம், நல்லா ஜாலியாக இருக்குன்னு பார்த்தா போட்டிங்கில் ஏறினாக்கப்போ தான் தெரிஞ்சுது அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டு.
ம். அப்போ அந்த நம்ம போட்டிங் அனுபவம் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா? அந்த வீடியோ வேணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோட வீடியோவும் நெக்ஸ்ட் வாங்க அப்படியே தொடர்ச்சி நம்ம பார்ப்போம். இன்னொரு வீடியோவும் நான் எப்போ சொல்கிறேன்னு சொல்கிறேன். ஓகே, சொல்லுங்கள்.
அடுத்து என்னாச்சுன்னா போட்டிங்கில் அங்கேருந்து ஒரு நாள் ஒன்றரை நாள் நினைக்கிறேன்.
போட்டிங்லேருந்து ரூமுக்கு போயிட்டீங்க. போட்டிங்கும் ஒன்று நாளா?
ஆமாம், அப்படி அந்த அலையில் அப்படியே மே போட்டு மேலே போக நமக்கு அப்படியே இந்த அடி வயிற்றுலேருந்து மேலே வர மாதிரி
சரி.
ரொம்ப நொ- நொந்துட்டேன். சரி வ- வந்தாச்சு. இவன் வந்து அதை கா கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு ஐம்பதாயிரம் என்னமோ கட்டி போனேன். நம்ம வந்து போனால் வந்து கஷ்டம் நஷ்டமாயிருமோன்னு சொல்லிட்டு வந்ததுக்கு வந்து நம்ம எதனா சம்பாரிச்சு போயிடணும்.
ம். சமாளிச்சிங்க.
ஆனால் வந்து பா வேலையில வந்து பயம்லாம் இல்லை, அதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் இருந்தது. அங்கே போயிட்டு அப்புறம் அங்கேயும் அந்த வீடு வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் சலூனு, ஹவுஸ் வந்து பின்னாடியே தான் இருந்தாங்க கடை ஓனரு.
ம்.
ஆனால் வந்து ஒரு ரெண்டு நாள் கஷ்டமாக இருந்தது.
ஆ.
அப்புறம் அங்கேயும் வந்து நல்லா ஆளுங்க வந்து பழகுனாங்க. நம்ம வேலை நல்லா செஞ்சோன்னே எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஏன்னா நான் வந்து யாருக்கிட்டையுமே வந்து கேட்க மாட்டேன்,
நீங்களே உங்களோட
நானே வந்து புதுசு புதுசாக வந்து பண்ணி விடுவேன் ஸ்டைலு.
ம்.
அப்போ வந்து அந்த பசங்க வந்து சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா பாசையும் தெரியல, அவன் வந்து பயந்துக்கிட்டே வருவானுங்க, என்னடா இவன் பாசையே தெரியல என்ன பண்ணுவான் அப்படின்ட்டு. நான் உட்காந்து பண்ணோன்னே ஆச்சரியம், ஏய் சூப்பராக பண்ணுறடா அப்படின்ட்டு என்ன பண்ணுவான், அவங்களே போயிட்டு அவங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி அவன் ஃப்ரெண்டு அவங்களே கூப்பிட்டு வருவான்.
ம். ம். அந்த சூப்பர்ன்ற வார்த்தை மட்டும் தெரியும் உங்களுக்கு.
ஏய் ஆமாம் சூப்பர் சூப்பர் அப்படின்றானுங்க.
மற்ற கடைக்கு போகிறவனை கூட என்ன பண்ணுவாங்கன்னா, கூப்பிட்டு வந்து நீ இங்கே பண்ணு, இங்கே நல்லா பண்ணணும், அந்த பையன் நல்லா பண்ணுறேன் அப்படின்னு. அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மோஸ்ட்லி எல்லா சலூன்லையுமே வந்து கேட்க தான் செய்வாங்க, எப்படி பண்ணணும்னு கேட்டு தான் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து என்னென்னா யார்கிட்டையுமே கேட்கவே மாட்டேன். நானே வந்து ஒரு ஸ்டைல் வந்து பண்ணுவேன், அவங்களுக்கும் பிடிச்ச மாதிரியே பண்ணி விடுவேன்.
அது உங்களுக்கு வந்து கரெக்டாக செட்டில் ஆகி கரெக்டாக செட் ஆகிடுது.
அது ஆட்களும் நல்லா பழகிட்டாங்க. அப்புறம் ஓனருக்கும் நல்லா பிடிச்சிருச்சு. நல்லா சாப்பாடு, நல்லா ரூமு, நல்லா வருமானமும் வர ஆரம்பிச்சிது. இல்லைன்னா எனக்கு வந்து செலவுகள் வந்து அதிகமாக இருக்காது, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. சம்பாதிக்கிற காசை நான் வந்து ஊருக்கு அனுப்பிச்சுடுவேன். எனக்கு கை செலவுக்கு தேவையானதை மட்டும் தான் நான் வந்து வச்சுருப்பேன்.
ம் சரி
அந்த மாதிரி ஒரு ரெண்டு வருஷம் அங்கேயே இருந்துட்டு
சரி. அந்த ரெண்டு வருஷம் அனுபவம் வந்து நீங்கள் வந்து ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் என்ன எப்படி.
ஓகே.
மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம மாலி பற்றின டீட்டெயில்ஸ் அதான் அதோட அனுபவம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இதுக்கு முந்தின வீடியோஸில் வந்து நம்ம பிஸ்னஸை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். புதுசாக பா நம்ம சேனலுக்கு வரவங்க அந்த வீடியோஸும் பாருங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.